vijayakanth மேலே இவ்வளோ அன்பு இருக்குதா, அவர் இவ்வளோ பேர் மனசில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்காரா அப்படின்றத உண்மையிலேயே நான்லாம் பிரமிச்சு போயிட்டேன். இப்போ பார்த்தா எல்லாரும் எங்கள் ஒருத்தர் ஊர்லேருந்து அழுதுகிட்டு ஒரு பேட்டி போடுறாரு, இன்னொருத்தர் ஏதோ ட்விட்டரில் போடுறாரு, ஒருத்தர் வந்து அங்கேயே நின்று பார்த்துட்டு போயிட்டாரு. நீங்கள் சங்கம் ஆரம்பித்து ஓட்டு போட்டு தலைவராக தேர்ந்தெடுத்தனா நீ ஒருத்தன் அமெரிக்காலேயும் ஒருத்தன் அங்கேயும் இங்கேயும் இருந்துங்கன்னு. ஒரு மன்சூர் அலிகான் கேப்டன் பிரபாகரனில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வில்லன் ஏன் 24 மணி நேரமாக அங்கேயே இருக்கார்லங்க, அவர் இல்லைன்னு யாராவது நம்ம கேட்க போகிறோமா? நீங்கள் சந்தோஷத்தில் ஆடியோ லான்ச்லேயும் அதுலேயும் இதுலேயும் வர்றது மேட்ரு இல்லை. ஒரு தலைவனாக இருந்தவன், உங்கள் நடிகர் சங்கத்துக்காக பாடுபட்டாள், கடன் அடைச்சவன், எல்லா இதையும் ஏற்றுக்கிட்டாள், உங்களுக்கு ஒரு காலத்தில் எல்லா வகையிலையும் துணையாக இருந்தாள், நோயுற்று வாடி வதங்கி இறந்து போயிருக்காரு. ஒரு 2 மணி நேரம் ஒதுக்க முடியல, தப்பான முடிவு. இது எல்லாமே வந்து ஒரு கட்சி எடுக்கக்கூடாத விஷயங்கள். அதில் பிரேமலதாவுடைய டாமினேஷன்.
மறைந்த தேமுதிக தலைவர் அவருடைய உடல் முதல்ல கோயம்பேடு அலுவலகத்தில் வைக்கிறாங்க. அதன் பிறகு தீவுத்திடலில் வைக்கப்படுது. பொதுமக்கள் ஏராளமானவர்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. ஆனால் காமனாக ஒரு விஷயத்த நிறைய பேர் பேசியும் நான் கேள்விப்பட்டேன், சோசியல் மீடியாலையும் எழுதியிருந்தாங்க. நடிகர் சங்கத்தில் விஜயகாந்தனுடைய பங்களிப்பு எவ்வளோ பெருசு, எத்தனை நடிகர்களுடைய இறுதி ஊர்வலத்தை இவர் நேராக போய் நின்று கடைசி வரையும் இருந்து பார்த்துருப்பாரு. ஆனால் ஸ்டார் நடிகர்கள் யாருமே வரலையேன்ற குரல் வந்து சாமானியர்கள் பக்கம் இருந்தே கேட்டதை பார்க்க முடிஞ்சது. ஏன் அப்படி ஒரு நிலைமை அவருக்கு வந்திருக்கு? எதனால பெரிய நடிகர்கள்லாம் வரல?
vijayakanth அவர்கள் வந்து திரையுலகை நடிக்கிறதை விட்டு 10 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அவருடைய ஆக்டிவான அரசியலை விட்டு விலகி 2016க்கு அப்புறம் பெருசாக கிடையாது, 7 வருஷம் சுத்தமாக அவர் வந்து முடங்கி போயிட்டார். கிட்டத்தட்ட கலைஞர் இது பண்ண மாதிரி தான் முடங்கி போனார். அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்பெல்லாம் எல்லாரும் இந்த தடவை இறந்துருவாருன்னு செய்தி வருமோ அப்படின்ற மாதிரிலாம் பர வச்சு, போன தடவை கூட இறந்துட்டாருன்னே பர வச்சு போகும்போதெல்லாம் இது ஒரு அந்த மாதிரி ஒரு இது இருந்தது.
ஒவ்வொரு முறையாக ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது வதந்தி
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்பு அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பொதுமக்களால் அந்த அளவுக்கு கண்ணீரோடு பார்க்கப்பட்டது. இவ்வளோ ரசிகர்களா, ரசிகர்கள் இல்லை, அதை தாண்டி இவ்வளோ அன்பு உள்ளங்களா, vijayakanth மேலே இவ்வளோ அன்பு இருக்குதா, அவர் இவ்வளோ பேர் மனசில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்காரா அப்படின்றத உண்மையிலேயே நான்லாம் பிரமிச்சு போயிட்டேன். நான் நினச்சேன் ஓரளவுக்கு ஒரு 1000 10,000 பேர் ஏதோ வருவாங்க, கூட்டம் கூடும், ஒரு நாள் பேசிட்டு எல்லாம் கலைஞ்சிருவாங்கன்னு. மிகப்பெரிய ஊர்வலம், கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் இருந்தாங்கன்றாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு, அதாவது நீங்கள் அண்ணாதுரை ஊர்வலம் வந்து 45 லட்சம் பேர் அப்போவே, 3 நாள் வேர்ல்டு ரெக்கார்டு.
ரெக்கார்ட் பண்ணுச்சு.
இந்திரா காந்தி ஊர்வலம், ஜெயலலிதா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இன்னும் வந்த ஊர்வலங்கள். ஆனால் இந்த ஊர்வலமுடைய பாதை இருக்குல்ல, நீளம், அது பார்த்தீங்கன்னா இவரது தான் அதிகம், கிட்டத்தட்ட 11 கிலோமீட்ரு. கலையாமல் அப்படியே ஜனங்க. இது இன்னொன்று, நீங்கள் அந்த கோயம்பேடு அந்த பிரிட்ஜுக்கிட்டலாம் வரும்பொழுது மேலேருந்து பூவை தூவுறாங்க. அவங்களாம் யாரும் ரசிகர்களோ இல்லை கட்சி ஆளும் கிடையாது, ஜனங்களே பண்ணுது.
தேமுதிக தொண்டர்களும் இல்லை.
தமிழ்நாடு ஃபுல்லாக பேனர் வச்சு அவரை வந்து வணங்குறாங்க, பண்ணுறாங்க. எம்ஜிஆருக்கு மட்டும்தான் இதை பார்க்க முடிஞ்சுது. வேறு யாருக்கும் இந்த அளவுக்கு பார்த்தே இருக்காது ஒரு நடிகருக்கு இந்த அளவுக்கான.
இந்த தலைமுறை பார்த்தே இருக்காது.
அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த செயல்பாடுகள் ஏதோ ஒவ்வொரு தடவையும் அது பரவி இருக்குது. நான் கூட ஒரு இடத்துல பதிவு பண்ணேன். என்னென்னா, எம்ஜிஆர் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருப்பார்? ஒரு 5 லட்சம் பேர் பண்ணியிருப்பாரா? ஆனால் 5 கோடி பேரை போய் அது ரீச் ஆச்சு. அந்த அன்பு பிரவாகம் இருக்குதே, நல்லவர்ரா, கேட்டால் உதவி பண்ணுவார். நம்ம வந்து 5 பைசா ஒரு பைசா கூட வாங்கியிருக்க மாட்டோம். ஆனால் இவர் கேட்டால் உதவி பண்ணுவார்ரா, அவருக்கு உதவி பண்ணார்ரா, இவருக்கு பத்திரிக்கை வச்சோன்னா அவர் வீட்டுக்கு எல்லாம் போயிடுச்சுரா. இந்த கேட்கறதுனால வர ஒரு அன்பு இருக்குல்ல, இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக வைப் அப்படியே அலையாக மாறி போகும். இது விஜயகாந்துக்கும் நான் பார்த்தேன். விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்ததில், ட்ரால் பண்ணதில் ஊடகங்களுக்கு பெரிய பங்கு உண்டு. அதுக்கு நம்ம இந்த நேரத்தில் போய் அதுக்கு இப்படி அப்படிலாம் நியாய தர்மம் பேச முடியாது. ரெண்டு சைடுமே அது நடந்தது. ப்ளஸ் அரசியல் கட்சிகளும் அதில் வந்து பெரும் பங்காற்றி அந்த வேலையை பண்ணாங்க. vadivelu மாதிரி ஆட்களை தூண்டி விட்டு பண்ணலாம் நடந்தது. இது எல்லாம் பண்ணி ஒரு இவ்வளோக்கு அப்புறமும் பார்த்தா அந்த கூட்டங்கள், அந்த பொதுமக்களுடைய இதெல்லாம் வந்து வேறு லெவலு. இது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு இதுதான் சொல்லலாம். அவர் அவ்வளோ பேரை சம்பாரிச்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களை அவரை பற்றி பேசினாங்க. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது விஜயகாந்துக்கு நானே பார்க்குறேன், என்ன நடிகை சில பேர் வெளி மாநிலங்களில், இப்போ இவர் Ajith லாம் எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்காரு, Surya வெளிநாட்டில் இருக்கார். ரொம்ப பேர் அது இயர் ரெண்டுன்றதுனால வெளிநாட்டில் இருந்து மாட்டிக்கிட்டாங்க. இவரெலாம் விஷால்லாம் அழுதே ஒரு பதிவுலாம் போட்டார். ஆனால் நீங்கள் உள்ளூரில் இருக்கிறவங்க, வந்து பார்த்துட்டு போன நடிகர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ இப்போ நம்ம கூட யாரோ ஒருத்தர் இறந்துட்டார் ஒரு சொந்தக்காரனா, வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தலையை காட்டு வர்றது, ஒரு மாலையை போட்டு வந்துடுது.
தலையை காட்டு வருதுன்னு சொல்லுவாங்க.
சில சமயம் அது கூட இல்லாமல் போய் நின்றுட்டு என்ன ஆச்சு எப்படி அப்படின்னு விசாரிச்சுட்டு அப்படியே வந்துடுது. ஏன்னா சாவு போகும்போது சொல்லிட்டு கூட போகக்கூடாதுன்ற மாதிரி அது அப்படியே வந்துடுறது. இல்லாட்டி எப்போ அடக்கம்னு சொல்லிட்டு அந்த டைம் போய் அட்டன் பண்ணிட்டு வருது. இது இல்லையே, அப்படிப்பட்டவர் இல்லையே விஜயகாந்த். விஜயகாந்த்ன்றவர் ஒரு பெரிய ஆளுமை. அவர் வந்து நீங்கள் நடிகர் சங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய இறப்புக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் கூட இருந்திருக்கார். அவர் சொல்லுவாங்க, அது வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு கடைசியில் புதைக்கிற வரைக்கும் கூட இருப்பார். எல்லா செலவுகள் பார்த்துக்கிறது, மற்ற விஷயங்கள். ஒரு வீட்டில் ஒருத்தனா அவர் இருப்பாருன்னு. அதுக்கு நீங்களே அந்த விஷுவல் பார்த்துருப்பீங்க. சிவாஜி கணேசன் இதில் போலீஸ் இவ்வளோ தடியெலாம் வச்சுருப்பார், ஒரு துண்டை வச்சுட்டு அந்த கூட்டத்தை விரட்டி இது பண்ணுவார். ரஜினியும் பேட்டியில் கொடுப்பார்.
என்னை வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் சூழ்ந்தப்போ அவர் இவரும் நடிகர் தான், அவரும் நடிகர் தான். என்னென்னா இவர் வந்து அந்த ஆளுமை, ஒரு பயம் ஜனங்களுக்கு. அப்போ விலைக்கு என்னை கூட்டு போனார் அப்படிலாம். அந்த சவப்பெட்டி தூக்குறதுலாம் நீங்கள் பார்ப்பீங்க vijayakanth. இது வந்து அவர் நின்றுக்கிட்டு டேய் அதை தூக்கி அப்படி தூக்கி வை, இப்படி தூக்கி வைன்னு சொல்லலாம். ஆனால் சிவாஜி என்கிற மாபெரும் கலைஞன், இந்த நூற்றாண்டு உடைய ஒரு மிகப்பெரிய கலைஞன், மூத்த ஒரு நடிகர், எல்லோரும் கொண்டாடின ஒரு நடிகர், அவரை பார்த்தா எல்லாம் வந்திருப்பாங்க. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் நம்ம இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. இன்னொன்று சிவாஜி கணேசனுடைய இறுதி ஊர்வலம் தான் எனக்கு தெரிஞ்சு எல்லா நடிகர்களும் வாகனத்தில் ஏறி மொத்தமாக போனதை நான் பார்த்தது. மனோரமாவுக்கு கொஞ்சம் போனாங்க. அப்போது அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு பார்த்தோம்னா vijayakanth வந்து அவர். இது நான் சொன்னது எல்லாமே இறப்புகள் சம்மந்தப்பட்டது. ஒரு நடிகராக vijayakanth எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. ஒரு நடிகர் சங்க தலைவராக இந்த Kamal Hassan பதிவு பண்ணாருன்னு சொன்னேன். என்ன உதவி, எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாருமே சொல்கிறாங்க, எங்களுக்கு பிரச்சனைனா அவர்கிட்ட போய் நாங்கள் நிற்போம், முடிச்சு கொடுப்பாரு, பணம் உதவி பண்ணுவார், அது பண்ணுவார், இது பண்ணுவார், காலேஜில் பண்ணது இது மாதிரி. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, அப்படி ஒரு திரைத்துறையினருக்காக அவ்வளோ பண்ண ஒரு மனிதர், ரொம்ப பேருக்கு 41 இயக்குநர்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. டெக்னீஷியன்ஸ் பலர். அப்புறம் அவர்கிட்ட அந்த ஓட்ட அந்த இது எல்லாருக்கும் நீ ஆள் பார்த்தா சோறு போட்டார், யார் வேணால் சாப்பிட்லாம் போகலாம். அப்போது திரைத்துறையில் வந்து வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் இருந்தவங்க, சாப்பிட்டவங்களாம் பிற்பாடு எவ்வளோ நல்ல பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க திரைத்துறையிலேயே. அப்படி ஒவ்வொன்றுமே பண்ண ஒரு பெரிய ஆளுமை மிக்க மனிதர். நான் கேட்குறேன், அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன நடந்து போக போகிறதில்ல, ஒரு வாகனத்தில் ஏறி தான் போக போகிறீங்க. என்ன கெட்டு போகுது? ஒதுக்கி போகிறதுல என்ன இருக்குது? சரி, அங்கே முடியலங்க, அந்த அவரை புதைக்கிற அந்த கணத்துலையாவது போய் நின்றுக்கலாம்ல.
ஒரு முதலமைச்சர் 2 முறை போயிருக்காரு, ஓபிஎஸ் 2 முறை போயிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் அங்கேயே இருக்காங்க, உதயநிதி.
உதயநிதி 3 தடவை போனார், எல்லாம் ஓகே. nadigar sangam அப்படின்னு ஒரு இது அவங்க உருட்டி இருந்தாங்க பாருங்கள். இப்போ பார்த்தா எல்லாரும் எங்கள் ஒருத்தர் ஊர்லேருந்து அழுதுகிட்டு ஒரு பேட்டி போடுறாரு, இன்னொருத்தர் ஏதோ ட்விட்டரில் போடுறாரு, ஒருத்தர் வந்து அங்கேயே நின்று பார்த்துட்டு போயிட்டார். எங்கள் நடிகர் சங்கம்னா சின்ன சாவு கூட இவரை கூட விடுங்க, vijayakanth கூட விடுங்க, sarath Kumar ராதாரவி இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் சின்ன நடிகர்கள் இருந்தால் கூட நாடக நடிகர்களுக்கும் தனியாக சங்கம் வச்சுருந்தாங்க. அவங்க சின்ன ஒரு இது இருந்தால் கூட கூட நின்று கடைசியில் கொண்டு போய் புதைக்கிற வரைக்கும் நிற்பாங்களாம் ரெண்டு பேரும். அதுதாங்க தலைமைன்றது. நீங்கள் சங்கம் ஆரம்பித்து ஓட்டு போட்டு தலைவராக தேர்ந்தெடுத்துனா, நீ ஒருத்தன் அமெரிக்காலேயும் ஒருத்தன் அங்கேயும் இங்கேயும் இருந்துங்கன்னு பண்ணுறதா சங்கம்? நீங்கள் இவ்வளோ பெரிய நடிகருக்கே வரலன்னா நீங்கள் சின்ன நடிகர்கள் என்ன வர போகிறீங்க? துட்டை கொடுத்து யாரையாவது விட்டு போய் பார்த்துக்கப்பான்ற மாதிரி சொல்லுவீங்க. அது இல்லை, ஒரு மோரல் சப்போர்ட் தான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம கூட நின்னார் அண்ணன், கடைசி வரைக்கும் நின்னார், புதைக்கும் போது கூட வந்து கூட நின்று இருந்தாருன்னா அதுதான் அவங்களுக்கு. அதனால தான் vijayakanthக்கு பேர். அப்படி பண்ணவர் வந்து sarath Kumar ராதாரவி டீமும் அந்த மாதிரி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க.
கே பாலச்சந்தர் மறைவுக்கு கூட sarath Kumar கடைசி வரையும் வந்து பண்ணியிருப்பார்.
ஆமாம், அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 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 கும்பல் வந்துச்சு. இளம் நடிகர்கள், யங்ஸ்டர்ஸ். என்ன பண்பாடு இருக்குது உங்கள்கிட்ட? என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நான் அங்கே மாட்டிக்கிட்டேங்க அமெரிக்காவில், நீங்கள் இங்கேயே இருங்க, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருங்க, கூடயே நில்லுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. இல்லையே. ஒரு மன்சூர் அலிகான் கேப்டன் பிரபாகரனில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வில்லன் ஏன் 24 மணி நேரமாக அங்கேயே இருக்கார்லங்க. அவர் இல்லைன்னு யாராவது நம்ம கேட்க போகிறோமா? ஏன் மன்சூர் அலிகான் இல்லைன்னு? ஏன்னா அவரை நிர்வாகி ஏன் அவர்? அப்போது இந்த நன்றி உணர்ச்சி. நீங்கள் ராதாரவி அந்த நிர்வாகியாக இருந்தப்போ தமிழ் திரையுலகின் முதல் திரைத்துறையிலேருந்து எம்எல்ஏ ஆன நடிகர் எஸ்எஸ் ராஜேந்திரன், எஸ்எஸ்ஆர் அப்படின்னு அறிமுகப்படுத்தப்பட்ட லட்சிய நடிகர், திமுகவுடைய தூண்களில் ஒருவர்.
லட்சிய நடிகர்.
எம்ஜிஆருக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆகிட்டார், சிவாஜிக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆனவர். அவர் வந்து எல்டாம்ஸ் ரோட்டில் வீடு. அவர் இறந்தப்போ அந்த எல்டாம்ஸ் ரோடு பக்கத்துலேயே தான் போயஸ் தெருன்னு இருக்கும், இந்த ராஜ் டிவி பக்கத்தில், அங்கே தான் ராதாரவி வீடு. அங்கே இருந்து நம்ம இப்போ இதுக்கு போவோம்ல, ஒரு மாலை கட்டிக்கிட்டு ஒரு மரியாதையாக எல்லாரும் கும்பலாக எல்லாரும் திரண்டு ஊர்வலமாக போய் போடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நடிகர் வரல, ஒரு 4-5 பேர் வந்து 4-5 பேர் போய் மாலை போட்டாங்க. அப்போது யங்ஸ்டர்ஸ் நடிகர்கள், ஒரு மூத்த நடிகர், ஒரு திரையுலக எஸ்எஸ்ஆர், அவர் கொடுத்த மரியாதை என்ன? இது மாதிரி பல இதில் நடந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர இளம் தலைமுறை நடிகர்கள் ஆடியோ லான்ச்சுனா மட்டும் என்ன பண்ணுற? ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுனா நல்லா சிவி சிங்கார்ஜி வந்து உக்காந்துக்கிறீங்க, சீட்டு கிடைக்கலனா கூட எங்கேயாவது பின்னாடி பின்னாடி உட்காந்துக்கிறீங்க. யாராவது நடிகர் ஏறி அந்த படத்தில் ஜெயிலர் தலைவர் நான் கை தட்டி கொண்டாடுறீங்க, இன்னொருத்தர் பேசும்போது பண்ணுறீங்க. அவ்வளோ இதுக்கு சந்தோஷத்துக்கெலாம் வர்றீங்கல்ல, இதே ஆள் துக்கத்துக்கு எங்கே போகிறீங்க? அப்போ இது என்ன கூட்டம்? இது உண்மையிலேயே விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம். அதை தாண்டி இவர்களுடைய நம்முடைய ஒரு அடிப்படை ஒரு பண்பாடு ஒன்று இருக்குல்ல, அது இல்லாமல் போகுது பாருங்கள். அந்த போலித்தனம், சினிமான்றதை போலித்தனம்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் ஜெயிச்சிட்டு இருந்தால் அவனை பற்றியே பேசுவாங்க. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எவன் பேட்டி கொடுத்தாலும் எம்ஜிஆரை பற்றி ஒரு சின்ன பிட்டு கொடுத்துட்டு பேட்டி கொடுப்பான். இப்போ ரஜினியை பற்றி கொடுக்குறாங்க பாருங்கள், Vijay பற்றி கொடுப்பாங்க வருங்காலத்தில். அந்த மாதிரி vijayakanth பற்றியும் கொடுத்துருந்தாங்க. இப்போ இது போனோன்னா அதோட மறந்துடுவாங்க. இன்றைக்கி சிவாஜி கணேசனை வந்து எத்தனை பேர் அதை நினச்சி பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட நடிகர் சிலையை தூக்குனாங்க. திரையுலகம் என்ன பண்ணுச்சு? திரண்டு இருந்து எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க? செம்மறியாட்டு கூட்டம். இந்த இதை தான் நான் வந்து கடுமையாக நான் விமர்சனம் பண்ணுறேன். நீங்கள் சந்தோஷத்தில் ஆடியோ லான்ச்லேயும் அதுலேயும் இதுலேயும் வர்றது மேட்ரு இல்லை. ஒரு தலைவனாக இருந்தவன், உங்கள் நடிகர் சங்கத்துக்காக பாடுபட்டாள், கடன் அடைச்சவன், எல்லா இதையும் ஏற்றுக்கிட்டாள், உங்களுக்கு ஒரு காலத்தில் எல்லா வகையிலையும் துணையாக இருந்தாள், நோயுற்று வாடி வதங்கி இறந்து போயிருக்காரு.
ஒரு 2 மணி நேரம் ஒதுக்க முடியல.
அமெரிக்காவில் இருக்கும், துபாயில் இருக்கும், எப்படி வர்றதுன்னு கேட்குறாங்க.
அவன் வர தேவையில்ல, நம்ம தப்பு சொல்ல முடியாது அவங்கள.
இல்லை, அது கூட என்னன்னா 24 ஹவர்ஸில் வந்துடலாம், உலகத்தின் எந்த மூலையில இருந்தாலும்.
துபாயிலேருந்து வந்துடலாம், அமெரிக்காலேருந்து வரதுக்கு லேட்டாக ஆகும்னு வச்சுக்கோங்க. துபாயிலேருந்து வந்துடலாம், அதே மாதிரி வேறு ஏதாவது மாநிலத்துலேருந்து வந்துடலாம். மனசு இருக்கணுங்க, நீங்கள் நினச்சா வந்துடலாம். ஏன்னா இவர் வந்து இறந்தது காலையில் 6 மணிக்கு, இது 9 மணி டிக்ளேர் பண்ணாலும் 6 மணி கிட்டத்தட்ட திரையுலகில் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அப்போ அன்னைக்கு காலையில் 6 மறுநாள் 6 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 36 மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குது.
டைம் இருக்கு.
தாராளமாக வரலாம். மனசு இல்லை, அவ்வளோதான். மறுநாள் அதுக்கு மறுநாள் எல்லோரும் புத்தாண்டு கொண்டாட போயிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து நின்று ஒரு உங்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்கு என் திரையுலகை சேர்ந்த ஒரு மூத்த நடிகர், மூத்த நிர்வாகி இறந்துருக்காரு. அவருடைய குடும்பத்துக்கும் இந்த அவருடைய பணிக்காக, அவருடைய இவ்வளோ நாள் செஞ்ச சேவைக்காக நாங்கள் அங்கீகாரமாக நாங்கள் ஒரு அவருக்கு மரியாதை செலுத்துகிறோன்னு ஊர்வலமாக ஒரு ட்ரக்கில் எல்லா நடிகர்களும் போயிருந்தால் அது ஒரு மிகப்பெரிய பார்க்கும்போது பரவாயில்லடா, இவங்களாம் வந்தாங்க, இவங்களாம் இது பண்ணாங்க. வரலையே, பெரிய பெரிய ஆள்லாம் கூட வரல எனக்கு தெரிஞ்சு. அதனால் என்ன கொரோனா காலமாக இது? இப்போ வர கொரோனா யாரையும் ஒன்றும் பண்ணுறதில்ல. 4 நாள் மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்குது, அவ்வளோதானே. அப்போ இது கூட பயந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம். இப்போ ரஜினிலாம் வந்தார், வயசு 72, 1000 பிரச்சனை இருக்குது அவருக்கு. ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு மீச ராஜன் தான் நினைக்கிறேன், காருக்குள்ளே கையை பிடிச்சிட்டு உள்ளக தலையை விட்டு இது பண்ணுறாரு. அவர் பார்த்தாரு, கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே அந்த இதை வச்சுட்டு மூடிக்கிட்டு இது பண்ணுறாரு. ரொம்ப நேரம் அவர்கிட்ட இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அழுதுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாரு. அவர்லாம் வந்து தானே இது பண்ணுறாரு. நீங்கள் இவங்க எல்லாம் இப்போ vijayakanth ஒரு விஷயம் இருக்குதான் நான் கேள்விப்பட்டது. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா எல்லாரும் வரணும், சிவாஜி இதெல்லாம் சொன்னாராம், எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் இருக்கணும், இந்த மாதிரி போய் மரியாதை செலுத்துகிறோம் அப்படின்னு. அந்த ஆளுமை பண்ணுறதுக்கு நீ யார் இருக்கான்னு கேட்குறேன். எல்லாரும் இருக்கணுங்க, எல்லாரும் வரணும்னா நான் வரணும் முதல்ல. ஐயோ இந்த கமிட்மெண்ட் ஆகுறதா, எல்லாரையும் வர சொல்லிட்டு நம்ம வரோம், நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்படி இதான் இன்றைக்கி எல்லாரும் இருக்காங்க. மூத்த நடிகர்கள் rajnikanth, Kamal Hassan இருக்கிறீங்க, ஏன் இல்லையே? யாரும் அந்த மாதிரி ஒரு எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது இது இல்லையே. nadigar sangam நாசர் சொல்லக்கூடாதா?
மூத்த நடிகர் தான் வரும்.
விஷால் அங்கே இருந்துட்டு ஒரு வீடியோ வாழ்ந்துக்கிட்டே போட்டாரே, நம்முடைய மரியாதை செலுத்தும் வண்ணம் நடிகர் சங்கத்துடைய அனைத்து சங்க உறுப்பினர்களும் அதில் கலந்துக்கிட்டு இறுதி ஊர்வலத்தில் எல்லாரும் பங்கேற்கணும். ஏன் சொல்ல பொய்யின்னு அழுதுகிட்டு குழந்த மாதிரி போட்டுன்னு அப்போ இது எல்லாமே வந்து சும்மா ஒரு மேலாக்கில் ஒரு பழகிற இதுதான்றது தான் நம்ம அந்த இதில் பார்த்தது. இந்த நிலமை மாறணும். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல். vijayakanth அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை, மரியாதை அந்த அளவுக்கு இல்லை, கொடுக்கல தமிழ் திரையுலகம் அப்படின்றது தான். இது ஏதோ தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகம் மொத்தோடு அடங்கிறது இல்லை. மற்ற திரையுலகம் தெலுங்கு மற்ற இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது என்னடா இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தான் பார்ப்பாங்க. இது வந்து சமீப காலமாக இளம் தலைமுறையினரிடம் இது அதிகமாகிட்டே வருது. இந்த நோய் வந்து பெருசாக பரவிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு யாராவது தெரிஞ்ச பெரியவர் வந்தால் வீட்டு பசங்க எனக்கு என்னென்னு போய்கிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி ரூம்குள்ளே போய் கதவு சாத்திக்குவாங்க. இல்லாட்டி வாங்க அப்படின்னு அதிகபட்சமாக வாங்கன்ட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே கூட நம்ம வீட்டுக்குள்ளே வந்த ஒரு பெரிய மனிதர், ஒரு அப்பாவுடைய ஃப்ரெண்டு இல்லை வேறு ஏதோ ஒன்று, அவர்கிட்ட கூட உன்னால் பழக முடியலன்னா எங்கே போய் வாழ முடியும்? பணியிடத்தில் வேறு வழி இல்லாமல் மேலதிகாரியோட திட்டம்லாம் வாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கிற ஆள் இங்கே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பழக முடியலன்னா நம்ம எங்கேயும் வாழவே முடியாது. இதுவுடைய சின்ன சொன்னேன் நான், இதுவுடைய பெரிய எக்ஸ்பான்ஷன் தான் விஜயகாந்துக்கு நடந்தது. அதனால்
இப்போ அடுத்தது என்னன்ற ஒரு கேள்வி வருது சார். தேமுதிக தான் முக்கியமாக, தேமுதிக தான் விஜயகாந்தனுடைய அரசியல் முகம். அது அடுத்த கட்டமாக எப்படி போக போகுது அப்படிங்கிறது இன்னொரு விமர்சனமும் வந்தது. அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட சில நிமிடங்கள்லேயே தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசுகிறாங்க. அவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாங்களா இல்லை வார்த்தை தவறி அப்படி வந்துருச்சான்னு தெரியல. அவங்க பயன்படுத்தின சில வார்த்தைகளும் விமர்சனத்துக்குள்ளாச்சு. வெற்றி பெறணும், கேப்டனுடைய காலடியில் சமர்ப்பிக்கணும், தேர்தல், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க பேசிட்டாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது அவங்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கலாம்.
ஆமாம்,
இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறிடுமா, இல்லை தேமுதிகவுக்கு இது ஒரு எழுச்சியை தரப்போகிற ஒரு வெர்ஷன் 2.0 மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா, இல்லை இது விஜயகாந்தினுடைய கட்சி தான், விஜயகாந்துக்கு பிறகு எழுச்சி இருக்காதா?
அதாவது நான் ஒரு ரெண்டு விஷயம் குறிப்பிடுறதுக்கு மறந்துட்டேன். ஒன்று வந்து விஜயகாந்துடைய 2 மகன்கள், அவங்களுடைய பண்பாடு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெரிய துக்கம், நல்லா வசதியோடு வாழ்ந்த பசங்க தான். அவங்க நினச்சிருந்தா விஜயகாந்த் பாடி இங்கேருந்து நம்ம ஓமந்தூராருக்கு அந்த இது தீவுத்திடலுக்கு போகிற போது ஃப்ரண்ட்டில் ஒரு காரில் உக்காந்துக்கிட்டு வரலாம். நம்மளும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, பாவம்பா காலிலேருந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அது இருக்காங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். இல்லாட்டி டேய் நீ கொஞ்ச நேரம் நில்றா, நான் உக்காந்துட்டு வரேன், நான் கொஞ்ச நேரம் நிற்கிறேன், நீ உக்காந்துட்டு வான்னு சொல்லலாம். அதே மாதிரி வரும்போதும் அதே மாதிரி பண்ணலாம். ஆனால் இவங்க எங்கேயுமே அந்த இது பண்ணல. கிட்டத்தட்ட அந்த ஒரு 36 மணி நேரம் போகும்போதும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க. வரும்போதும் அதே மாதிரி, அங்கேயே சவ அடக்கத்துலேயும் அதே மாதிரி இருந்தாங்க. இது வந்து ஏதோ ஒரு இப்போ நான் சொன்னேன்ல, என்னதான் இருந்தால் அப்பா இறந்து போக போகிறான்னு தெரியும், ஒரு உடல்நிலை தெரியும், இறந்துட்டார், அங்கே உக்காந்துக்கலாம், எங்கேயா போய் இது பண்ணலாம், காரில் உக்காந்துக்கலாம், காரில் வரலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மக்களை வந்து நான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே அதுதான் விஜயகாந்த் நான் சொன்னேன் யதார்த்த மனிதர்னு. பசங்களை வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி வளர்த்துருக்காருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது பார்த்தசாரதி 29 எம்எல்ஏ எவனோ ஓடி போயிட்டான். கூட வந்து விஜயகாந்த் அங்கே சண்டை போடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்று அவ்வளோ பேர் எதிர்த்து சண்டை போட்டாங்க. அவங்க எல்லாம் இப்போ எங்கே இருக்காங்க?
திமுகலையும் அதிமுகலையும் இருக்கு.
அதிமுகலையும் இருக்காங்க. ஆனால் இந்த மனிதர் கடைசி வரைக்குமே கூட இருந்து அந்த புதைக்கிற வரைக்கும் கூட இருந்தார்.
மன்சூர் அலிகான், இந்த மீச ராஜேந்திரன், இந்த மாதிரி சொல்லலாம். அன்பால் ஆகர்ஷிக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் என்ன பெரிய இது ஒன்றும் கிடையாது, ஒரு அபிமானம் நம்ம தலைவர் அப்படின்றது. இது ஒரு பார்ட்டு. அங்கே வந்து இவங்க Vijay பிரேமலதா பேசுனது, அவங்க அந்த வார்த்தைகள் தவறி தான் வந்திருக்கும். அது ஒரு பெரிய இதில் இந்த எடப்பாடி பழனிசாமி கூட எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா மறைந்த இந்த நன்னாளில் நாம் இது ஒன்று வழக்கமாக பேசல மாறி வரும். அதை வந்துட்டு இதை பாரத பிரதமர்னு சொல்லியா நம்ம முதல்வர் தமிழக ஆளுநர்னு போட்டதுக்கு அந்த குதி குதிச்சாங்க. அவருக்கு என்ன சம்மந்தம்? அவர் உட்காந்து டைப் பண்ணி பத்திரிக்கை டிசைன் பண்ணார். டிசைன் ரெடி பண்ணதெல்லாம் டிஐபிஆர். அங்கே இருக்கிற அதிகாரிங்க தான் போய் கேட்கணும். அவன் ஆள் தான். அவன் ரொம்ப தெளிவாக தமிழ்நாடுன்றது தமிழகன்னு போட்டு விட்டான். அதுக்கு இவ்வளோ குதி குதிச்சாங்க. வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறதுன்றாங்களா அது. இப்போ நீங்கள் பாரத பிரதமர்ன்றீங்களா, அதை பிடிச்சி தொங்கலாமா? நீங்கள் மறந்துட்டீங்க இல்லை ஏதோ ஒரு காரணம்னா அடுத்த வரியே ஒன்றிய அமைச்சர்கள்ன்றீங்க. அப்போ இவருக்கு மட்டும் என்ன பாரத பிரதமர், மாண்புமிகு பிரதமர்னு சொல்லியிருந்தா கூட யாரும் கேட்க மாட்டாங்களே. அதனால் இந்த மாதிரி அவங்க துக்கத்தில் இருக்காங்க, வந்து அந்த உணர்ச்சிப்பட்ட நிலையில் இருக்காங்க. கேப்டனுக்கு அந்த வெற்றியை கொண்டு இன்னொன்று அவங்க ஒரு அரசியல்வாதி, ஒரு லீடர்ஷிப் இதில் வந்தவங்க. இவ்வளோ விஷயத்தை தாங்கி நின்று தொண்டர்களுக்கு இந்த இடத்துல ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அந்த மெசேஜ் அதை தான் அது கலைஞர்லாம் பண்ணியிருக்காருல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் அரசியலாக மாற்றி கல்யாணத்தில் அரசியல் பேசுறது மாதிரி. அதனால் அதை வந்து மாற்றி தொண்டர்களை ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கான இதுவாக அதை வெற்றியை கொண்டு வந்து கேப்டன் காலடியில் சமர்ப்பிப்போம், இந்த நன்னாளில் சம்மதமே இருப்போம்னா அது நன்னாளின்ற வார்த்தை தப்பாக கூட வந்திருக்கலாம், தவறி வந்திருக்கலாம். அது ஒன்றும் பெரிய இந்த இதெல்லாம் கிடையாது. அவங்க நான் உண்மையிலேயே கேப்டன் செத்து போனது நன்னாள் நான் நினைப்பாங்க, அப்படி கிடையாது. இது இந்த வழக்கமாக எது தனியாலும் அதில் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிட்டு போகிற ஒரு இது, இது ஒரு பார்ட்டு. இன்னொன்று கேப்டனுடைய அந்த அந்த தேமுதிகவுடைய எதிர்காலம் இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல. இப்படி 2006இல் 8%, 2009இல் 10%, அப்புறம் இறங்குமுகம் தப்பான முடிவுகள்லாம் எடுத்தப்போ 2014இல் போய் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வச்சது. அன்றைக்கி திமுக கூட கூட சேர்ந்துருக்கலாம். அப்படி அப்புறம் 2016இல் திமுக கூட சேராமல் போனது, 2021இல் பாஜக அணி அதிமுக அணியில் போய் சேர்ந்தது, இப்படி போச்சு. 2019இல் திமுக கூட ஒரு கூட்டணி வச்சுருந்தா கூட 2-3 எம்பி இருந்திருப்பாங்க. ஒன்றும் இல்லாத காங்கிரஸுக்கு 9 எம்பியில் 8 எம்பி ஜெயிச்சிட்டாங்க. அதில் பாதி பேர் செலவு பண்ணவே இல்லை. எப்படியோ அவன் இது பண்ணாங்க, பாதாங்க ஜெயிச்சிட்டாங்க. ஒரு 4-5 பேர் தான் அதில் டஃப்பான இதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்திருக்கலாம், தப்பான முடிவு. இது எல்லாமே வந்து ஒரு கட்சி எடுக்கக்கூடாத விஷயங்கள். அதில் பிரேமலதாவுடைய டாமினேஷன் அதிகம். 2016இல் இருந்த கட்சி உள்ள பிரேமலதா இவர் ஒன்றும் கிடையாது. இவர் தான் கிட்டத்தட்ட ஒரு ஓய்வு நிலைக்கு வந்துட்டார்.
அப்போது டாமினேஷன் முடிவு எடுத்தது எல்லாமே vijayakanth vijayakanth வச்சுக்கிட்டு பிரேமலதா முடிவெடுத்தாங்க. அந்த மாதிரி தப்பு தப்பாக எடுத்த முடிவுகள் தான் கட்சி இந்த லெவலுக்கு போச்சு. இன்றைக்கும் அவங்க தான் பொதுச் செயலாளர். அப்போது இப்போ கூட சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி இதில் போனீங்கனாலும் இங்கே ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு 4 கட்சி சேர்ந்தாலும் ஆளுக்கு 5000 10,000 ஓட்டுனா ஓட்டை பிரிக்க தான் உதவுமே தவிர வேறு எந்த பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்காது. பாஜக தென்காசி, உங்களுக்கு கன்னியாகுமரி இந்த மாதிரி கொஞ்சம் குறி வைக்கிறாங்க. ஆனால் அது கூட அவங்க தனியாக நின்னாங்கன்னா ஜெயிப்பாங்களான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம். பெரிய அளவில் வாக்கை பிரிப்பாங்க. 6 லட்சம் வாக்குகள், 17 12 லட்சம் வாக்குகள் இருக்குன்னா 2 லட்சம் 3 லட்சம் அவங்க ஒரு 2 லட்சம் பிரிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 லட்சம் பிரிக்கிறது இவங்க ஏடிஎம்கே dmk இருக்கா ஒருத்தருக்கு சாதக பாதகமாக போகும். அப்போது நீங்கள் வந்து யார் கூட நிற்கணும்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் dmk ஏடிஎம்கே. இப்போ dmk வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை சந்திச்சுட்டு இன்றைக்கி ஒரு இந்த இந்த பேரிடர் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மக்கள்கிட்ட அதிருப்தியை சம்பாரிச்சிட்டு இருக்கிற ஒரு நேரம். எடப்பாடி ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவெடுத்து நாங்கள் நீங்கள் அவ்வளோ ஒரு 2021 அவ்வளோ பிரச்சனை எடப்பாடி மேலே, பாஜக கூட்டணி அது இது எல்லாம் போயும் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. கூட்டணியே இன்றைக்கி எப்படி இருக்கும்னு தெரியாது. பாமக ஒரு வேளை உள்ளே வந்துச்சுன்னா காங்கிரஸ் இருக்குமா? இல்லாட்டி காங்கிரஸ் சீட்டை குறைச்சா காங்கிரஸ் இருக்குமா? திருமாவளவன் வந்து அவர் என்ன நிலையில் இருக்கிறாரு, மற்ற கட்சிகள் என்ன நிலையில் இருக்காங்க, சிறுபான்மை வாக்குகள் முன்ன அப்படியே டிஎம்கேக்கு போனது இப்போ வந்து இல்லை ஏடிஎம்கேக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனில் தேமுதிக இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன முடிவு எடுப்போம்? நம்மளுக்கு ஒரு 2 எம்பியாவது தேவை. அப்போ ஒரு 4 எம்பி கொடுக்குற மாதிரி, அதுவும் ஜெயிக்கணும். ஒரு ஏடிஎம் கூட சேருவோம், இல்லை என்ன முடிவு அந்த நேரத்துக்கு ஏற்ற முடிவு எடுப்போம் அப்படின்னு எடுத்தால் கொஞ்சம் ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு. இப்போ 1% கம்மியாக போயிடுச்சு. இப்போ 10 புள்ளி சில்லற இருந்தவங்க 1% கீழே வந்திருக்காங்க. இது பயங்கரமான வீழ்ச்சி. இதை தூக்கி நிறுத்தணும்னா கேப்டன் மறைவு அது இதுன்னு எல்லாம் இது பண்ணணும்.
இது கடைசி வாய்ப்புன்னு பார்த்துக்கலாமா? அப்ப?
கடைசி வாய்ப்பு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெருசாக அவங்களுக்கு மரியாதைலாம் இருக்காது. கட்சி இருக்கும், லெட்டர்பேடு கட்சி மாதிரி கொஞ்சம் அங்கங்கே கிளைகள் இருக்கும், அதுலேயும் அப்படி இப்படி கலையும். எப்போவாவது கூட்டணி சேர்த்துக்குவாங்க, ஒரு சீட்டு 2 சீட்டு கொடுத்து. கிட்டத்தட்ட இந்த இடதுசாரிகள் எந்த அளவுக்கு இருந்து எப்படி கீழே போகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ தூக்கி நிறுத்தணும்னா காலத்துக்கேற்ற முடிவு எடுக்கணும். அது சரியான முடிவாக இருக்கணும். இல்லை டெல்லி வந்து கவனிக்கும், இவங்க டிஎம்கேல பெரிய இது கொடுப்பாங்க, அங்கே போகலாம் இங்கே போகலான்னு முடிவு எடுத்தாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதனால் தேமுதிகவுடைய முடிவு பிரேமலதா இனிமேலாவது புத்திசாலித்தனமாக கள நிலவரத்தை உணர்ந்து எம்பி பதவிக்கு ஆள், இப்போ 2024னா எம்பி ஆள் தேவை, 2026னா எந்த கட்சி ஜெயிக்கும், அதோட கூட்டணி வச்சா ஒரு 10 எம்எல்ஏ கிடைப்பாங்களா, இப்படி யோசிச்சு பண்ணாங்கன்னா உண்மையிலேயே தேமுதிகவுக்கு உயிர் கிடைக்கும்.